இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். அமெரிக்காவில் ஆடவர் ஒருவர் நடத்திய தாக்குதலில் பலர் காயமுற்றனர். பாலஸ்தீனத்தை விடுவியுங்கள் என்று கத்தியபடி colarado மாநிலத்தின் போல்டர் நகரில் நேற்று தீப்பற்ற வைக்கும் குண்டுகளை கூட்டத்தின் மீது அவர் வீசினார். காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் தரப்புக்கும் இடையில் நடைபெறும் போர் தொடர்பில் அமெரிக்காவில் பதற்றம் அதிகரிக்கும் சூழலில் இந்த தாக்குதல் நடந்துள்ளது. கிராப் குழுமத்தின் காப்புறுதி பிரிவான Grabinsure Singapore வாகன காப்புறுதி சந்தைக்குள் நுழைய திட்டமிட்டுள்ளது. அச்சந்தையில் ஆதிக்கம் செலுத்தி வரும் இன்கம் இன்சூரன்ஸ் போன்றவற்றுக்கு இச்செய்தி கவலை தரக்கூடும் என்று தொழில்துறை கவனிப்பாளர்கள் சிலர் கூறுகின்றனர். Parkinson நோயின் தொடக்க கட்டத்தில் இருப்போர் அதனால் கடுமையாக பாதிக்கப்படாமல் தடுக்கும் முயற்சியாக மூளையில் குருத்தணு மாற்று சிகிச்சை தொடர்பில் தேசிய நரம்பியல் நிலையத்தை சேர்ந்த ஆய்வாளர்கள் ஒரு புதுமையான அணுகுமுறையை முன்னெடுத்துள்ளனர். அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் அதற்கான முதற்கட்ட சோதனைகள் இடம்பெறும் என்று ஆய்வாளர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். ஆண்டுதோறும் மேற்கொள்ளப்படும் ஹஜ் புனித யாத்திரையில் இம்முறை மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த வாரம் வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸுக்கு மேல் பதிவாகும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ள நிலையில் கடுமையான வெயிலில் புனித பயணம் பாதுகாப்பாக மேற்கொள்ளப்படுவதை உறுதி செய்யும் பணிகளில் அதிகாரிகள் ஈடுபடுகின்றனர். மலிவு கட்டண சேவைகளை வழங்கும் Indigo விமான நிறுவனம் கூடுதலாக முப்பது airbus விமானங்களை வாங்கியிருப்பது ஜூன் ஒன்றாம் தேதி உறுதிப்படுத்தப்பட்டது. ஈராயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் அந்த புதிய விமானங்கள் தங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று கூறிய Indigo நிறுவனம் மேலும் நாற்பது airbus விமானங்களை வாங்க திட்டமிடுவதாகவும் தெரிவித்துள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasuடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். Tamil Murasuக்காக கீர்த்திகா ரவீந்திரன்.